ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள், வாரம் வியாழக்கிழமை, திதி திரையோதசி, நட்சத்திரம் ரோஹிணி. திருவெம்பாவை 17ஆம் பாடலை பார்ப்போம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலதாக கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் சிவபெருமான் நமக்கு எவ்வாறெல்லாம் அருள் புரிகிறார் என்று இந்த 17வது பாடலில் கூறுகிறார். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால். செங்கணவன் என்றால் சிவந்த கன்னங்களை உடைய விஷ்ணு பெருமாள் திருமாலிடமும், திசைமுகன் பால் அதாவது நான்கு திசைகளிலும் முகத்தை உடைய நான்முகனான பிரம்மாவிடமும், தேவர்கள் பால் தேவர்களிடமும், இவர்களுக்கெல்லாம் எங்கும் இல்லாதோர் இவர்களுக்கெல்லாம் செய்யாத அருளை நமக்காக நம் பாலதாக அவர் செய்ய வருகிறார். அந்த சிவபெருமான் கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, அவர் மட்டுமல்லாமல் அவருடைய துணையாக இருக்கும் அம்பிகை தாய் கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, கருங்கூந்தலை உடைய அதில் வண்டுகள் சுத்தக்கூடிய அவள் வைத்து கொண்டிருக்கும் மலர்களிலிருந்து வண்டுகள் வருகின்றன. அத்தகைய கருங்கூந்தலை உடைய நந்தம்மை அம்பிகையை கோதாட்டியாக வைத்து கொண்டிருக்கும் சிவபெருமானே, அந்த அம்பிகை நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அவளுடைய செங்கமல பொற்பாதம், அவளுடைய பாதங்களை நம் இல்லங்களில் வைத்து நமக்கு அருள் புரிகிறார். அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை, இந்த சிவபெருமான் நமக்கு அரசரை போன்றவர், நமக்காக அருள் புரிபவர், நமக்கு ஆரமுதை போன்றவர், அமுதை போன்ற சிவபெருமான் நங்கள் பெருமானை பாடி, அந்த அமுதை போன்ற நம்மளுடைய சிவபெருமானை நாம் பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவை. அவரை பற்றி பாடி நாம் எல்லாம் நலம் பெறுவதற்காக இந்த புனலில் நீராடி, இந்த பொய்கையில் பங்கைய பூம்புனல் என்றால் தாமரைகள் நிறைந்த இந்த பொய்கையில் நீராடி அவரை பற்றி நாம் பாடுவோம், அவருடைய அருளை பெறுவோம் என்று இதில் மாணிக்கவாசகர் கூறுகின்றார். அதாவது சிவபெருமான் தேவர்களுக்கும் பிரம்மாவிற்கோ திருமாலிற்கோ யாருக்கும் அருள் செய்யவில்லை என்றாலும் நமக்கு, அவருடைய அடியவர்களாகிய நமக்கு அவருடைய கோதாட்டியுடன் அம்பிகையுடன் வந்து நம் இல்லங்களுக்கு வந்து நமக்கு அருள் புரிகிறார். அத்தகைய சிவபெருமானை பாடி நாமும் அவருடைய ஆசி பெறுவோம், அருள் பெறுவோம் என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலில் கூறுகிறார். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.